மனுஷனால அடக்க முடியாத 7 உணர்வுகள். என்னங்க, சாதாரண மனுஷன் என்னால ஒரு சில விஷயங்களை அடக்க முடியலை, அது எது மாதிரியான உணர்வுகள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் அன்பு, பாசம், கோபம், போதை, காமம், கருணை. இது எல்லாம் ஒரே இதில் அடங்கும். இதில் இருக்கிற எதையுமே நாம் நினைச்சாலும் ஒரு சில நேரங்களில் நாம் அடக்க முடியாது. அன்பாக இருந்தாலும் சரி, அதே சமயம் பாசம், கருணை, கோபம், காமம் எல்லாமே, இது எல்லாமே ஆசை அப்படிங்கிற ஒண்ணுக்குள்ள கட்டுப்படும். அப்போ அந்த ஆசையை ஒரு சில நேரங்கள் அடக்கவே முடியாது. சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா சாமியை வணங்குறது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி மேல கோவப்பட்டு இனிமேலு நான் உன்னை கும்பிடவே மாட்டேன், இனிமேல் காலத்துக்கு உன்னை கும்பிட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுவோம், சாமியை திட்டிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிருவோம். ஆனா நம்மளை மீறி நம்மளை அறியாமலே நாம போய் அந்த சாமியை வணங்க போயிடுவோம், அந்த சாமியை கும்பிட போயிடுவோம். அப்ப அது என்ன ஆகும், நம்மளை கட்டுப்படுத்த முடியாம தானா இழுத்துட்டு போயிடும். நம்மளால அடக்க முடியாம அந்த சாமிகிட்ட போய் நாம வணங்கிடுவோம், தெய்வத்துக்கு தேவையானதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்மளை மீறி நடக்கிற விஷயம் இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா ஆணவம், அதிகாரம், அகங்காரம். இந்த மூணு ஒரு ஆளுக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க கட்டுப்பட மாட்டாங்க. எனக்கும் மீறினவனா, எனக்கு இருக்கிற அதிகாரம், நான் சொல்றதை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆணவம் இருந்தாலும் சரி, இந்த அதிகாரம் இருந்தாலும் சரி, இந்த அகங்காரம் இருந்தாலும் சரி, அவங்களால கட்டுப்படுத்த முடியாது. இந்த மூணு நிலைய ஆரம்ப நிலை கொஞ்சம் கொஞ்சமா இருந்தா கூட அவங்க திரும்பி மீண்டு வந்துடலாம். ரொம்ப அதிகமான ஒரு நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா இதுல இருந்து அவங்க மீண்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கும். அது அவங்களால, யாருக்கு இந்த ஆணவம், அதிகாரம், அகங்காரம் இருக்கோ அவங்களால அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது. இது மூணாவது. சரிங்க, நாலாவது என்ன அப்படின்னா என் மேல வர்ற சாமி. அது என்னங்க மேல வர்ற சாமி அப்படின்னா, நான் நினைச்சா வான்னு கூப்பிட்டா அந்த சாமி வந்துடாது. எப்போது என் மேல அந்த சாமி வரணும் நினைச்சிருச்சு அப்படின்னா, என் தேகம் சரியாயிருச்சு அப்படின்னா, அந்த சாமியை வந்தாலும் நான் தடுக்க முடியாது. அந்த சாமியை நீ என் மேல வராதுன்னு நான் சொல்ல முடியாது. காட்டாறு வெள்ளம் போல, எப்படி சொல்றது, ஐவகை ஐம்பூதங்கள் போல யாராலையும் தடுக்க முடியாது. என்னை தொற்றும், என் மேல சாமி ஊக்கமா நின்றும், வர வேண்டிய நேரத்துல வந்துடும். அதனாலதான் நம்ம மேல வர்ற சாமி, நாம உணர்ற இறை சக்தி, நாம வணங்குற அந்த தெய்வ பக்தி இதவும் நாமளால கட்டுப்படுத்த முடியாது. சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுமா? நான் ரெண்டாவது சொன்னேன்ல, சாமியை நாம வணங்குறோம், சாமியை நம்ம வணங்காம இருக்க முடியாதுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இன்னொன்னு என்ன அப்படின்னா, சாமி மேல வைக்கிற அதீதமான அக்கறை, அதீதமான பாசம். அங்க சாமிக்கு கிடைக்கல, சாமி ஏதோ பட்னியா கிடக்குங்கிறதால நாமளே பட்னியா கிடைக்கிற மாதிரி, அந்த சாமி படுற கஷ்டங்களை நாம படுற மாதிரி, அந்த தெய்வத்தோட நிலைய நாம உண, இது எல்லாத்துக்கும் இருக்காது. இறை நிலையில பெரும் பெரிய அருளாளர்கள் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அவங்களுக்கு இருக்கும். அப்ப என்னாகும், அந்த தெய்வ நிலையை தனக்குள்ள அதை நினைச்சு அதை பத்தின கவலை, அதை பத்தின சிந்தனை, அதை பத்தின செயல்பாடு, அது போன்ற செயல்கள் அவங்கள மீறி அவங்களுக்குள்ள அது நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் தெய்வத்தின் மேல வைக்கிற அதீத அக்கறை, அதீத பாசம், அன்பு எல்லாமே அவங்கள அவங்களா இருக்க விடாது. அதுவும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, சாமி கனவுல பேசுறது. என் சாமி என்கிட்ட பேசுது அப்படின்னா எனக்கு தெரியாது. இன்னைக்கு நைட்டு, இன்று இரவு நான் தூங்கும் போது என் சாமி என்கிட்ட வந்து பேசும், என் சாமி எனக்கு நடந்ததை சொல்லும், நடக்க போறதை சொல்லும், என் சாமிக்கு தேவையானதை என்கிட்ட கேட்கும், இல்லை என் சாமி என்னைய பாதுகாக்கும், என்னைய பராமரிக்கும், என் சாமி என் வீட்டில் இருக்கிறத என்கிட்ட காட்டி கொடுக்கும், என் சாமி எனக்குள்ள என்னை சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் படம் போட்டு காட்டும்னு எனக்கு தெரியாது. ஆனா என் கனவுல அந்த சாமி வந்து பேசும்போது அதை நான் தடுக்க முடியாது. நல்ல கனவா கெட்ட கனவாங்கிறது அடுத்த நிலை. ஆனா தெய்வம் சொல்ல வேண்டியதை கண்டிப்பா சொல்லும் போதும் அதை நாம புரிஞ்சுக்கிட்டு அதை கேட்டுத்தான் ஆகணுமே தவிர, அதுலேயும் நாம சுய கட்டுப்பாட்டோட கனவுலையும் நாம அந்த நிலையை விட்டு நம்ம மாற முடியாது. தெய்வம் தெரியப்படுத்துனது, பேசுறது, நம்ம பேசுறதை நம்ம கேட்டுத்தான் ஆகும். நம்மளுடைய உடலும் நம்மளுடைய உள்ளமும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, உணர்வுகள் அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஒரு கவலை, ஒரு பெரிய ஒரு கஷ்டம், அதை என்னால் அடக்க முடியாது. இப்ப புரியுற மாதிரி சொல்றேன், என் மேல ஒரு சாமி வருது, காரண காரியமே இல்லாம இப்ப அந்த சாமி என் மேல வரமாட்டுது. எனக்கு ஒரே குழப்பம், என்னடா என் மேல சாமி வந்துச்சே, இப்ப அந்த சாமி வரலையே, எங்க போச்சு, ஏன் வரல, நாம என்ன தப்பு செஞ்சோம், இல்ல நாம சரியா புரிஞ்சுக்கலையா, இல்ல சாமிக்கு என்ன அப்படின்னு நம்மளால அதை சகிச்சுக்க முடியாது. நம்மளை மீறி நம்ம கண்ணீரை தாரதாரையா கண்ணீர் அந்த இடத்துல நமக்கு ஆறுதலா அந்த இடத்துல அமைஞ்சிடும். அப்ப இது தெய்வத்தோட விஷயத்துல மட்டுமல்ல, இது நமக்கு பிடித்தமான விஷயங்கள், எந்த விஷயங்கள் நம்மளை விட்டு விலகும் போது அந்த நிலையிலிருந்து நம்மளை சரி பண்ண முடியாது. அந்த கவலையை, அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம மீண்டு வர முடியாது. நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு சில ஒரு வலிகளை நாம உணர்ந்துகிட்டே இருப்போம். அந்த வலிகளையும் நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. இன்னைக்கு இந்த 7 உணர்வுகளை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாதாரணமா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நடக்கிறத. ஆனா இது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே ஒரு சில நிலைகள் தான். இந்த நிலைகள்ல நாம இது போன்ற அந்த 7 உணர்வுகளை நாம கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா இந்த 7ல 6 விஷயங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஆணவம், அகங்காரம், அதிகாரம் இருக்குல்ல, அது ஒண்ணு மட்டும் நம்மளை அழிச்சிடும். மற்ற 6 விஷயங்கள் நம்மளால கட்டுப்படுத்த முடியலாட்டினாலும் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, நம்ம நல்லா தான் இருப்போம். ஆனா இந்த ஆணவம் அதிகமா, அதிகாரம், அகங்காரத்தை நாம கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா நம்மை மட்டும் அழிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கும், நம்ம நெருக்கமாக இருக்கும் ஒரு சில உறவுகளையும் காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும். அது ஒண்ணுல மட்டும் நம்ம சுதாரிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அறிஞ்ச மனுஷன் கட்டுப்படுத்த முடியாத 7 உணர்வுகள் என்ன அப்படிங்கிற என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.